Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. டாஸ்மாக் மது விற்பனை தமிழ்நாட்டில் இது மிகப்பெரிய தலைவலி பிரச்சனை. பூதாகரமாக தமிழ்நாட்டில் அதிகப்படியாக வளர்ந்து குடிகாரர்கள் அதிகமாயிட்டாங்க. இதை தடுக்க ஒரே ஒருத்தரால் தான் முடியும். யாரால் தெரியுங்களா? அது நம்ம சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டியவங்களே சொல்லுவாங்க.
அது மாறணும்னா நீங்க தான் வரணும். ஒவ்வொரு தயவு செய்து யாரும் குடி மது மறையணும்னு சொன்னா நம்ம நினைச்ச கனவு நிறைவேறணும். நம்ம அண்ணனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்தால் மட்டுமே தான் அந்த மது மாறும். இல்லைன்னா மாறாது, இல்லைன்னா மாறாது. எல்லாரும் சேர்ந்து நம்ம நினைச்ச கனவை நிறைவேற்றணும் நம்ம அண்ணனுக்காக. அந்த கனவு நிறைவேறிச்சுன்னா ஒவ்வொரு மகளிரோட நிலைமையும் மாறும், நம்ம குழந்தைகளும் முன்னேறுவாங்க.
அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, தமிழ்நாட்டில் பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் ஆட்சி அமைக்கும் போது பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வந்துருவாரு அப்படின்ற ஒரு முடிவுக்கு இப்போ வந்துட்டாங்க. இருக்கட்டும், அது ஒரு ஓரமா, தப்பு கிடையாதுன்னு சொல்ல மாட்டோம், இருக்கட்டும், அது ஒரு ஓரமா. ஆனா பாருங்க, பனையூர் பண்ணையார் நேற்று ஆரம்பித்த கட்சி, அதனால இதை போல ஒன்று இருக்காரு. ஆனால் ஆண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக கட்சி, அந்த அதிமுக கட்சியோட எடப்பாடி ஆளுமை பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருங்க, தமிழ்நாட்டில் மது விற்பனை செய்வதையே தான் பாருங்க மும்முரமாக பெரிய தொழிலா வச்சுருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு, திமுக அரசு. அதை தாண்டி வேற எதையும் யோசிக்க மாட்டாங்கன்னு உருள்றாங்க இல்லைங்களா? இந்த டாஸ்மாக் மது விற்பனை என்பதை தமிழ்நாட்டில் முதல் முதலாக யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த காணொலியில டாஸ்மாக் வந்த வழியை குறித்து நம்ம பார்க்க போறோம். அதற்கு பிறகு இந்த மது குடிப்பதையே அதிகப்படியாக ஃபேஷனாக அந்த யாருன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். முதல்ல இந்த டாஸ்மாக் வந்த வழி. கர்ணன் திரைப்படத்தோட கிளைமேக்ஸ்ல அர்ஜுனன் புலம்புவாரு, அட பாவி கிருஷ்ணா, உன்னால் அல்லவா இந்த நல்லவனை நான் கொன்றேன்ட்டு. அப்போ கிருஷ்ணா அர்ஜுனன் கிட்ட சொல்லுவாரு, ஏன்பா யார்கிட்ட நீ பேசுற? உன் ஒருவனால் மட்டும் கர்ணனை கொல்ல முடியுமா? உனக்கு முன்பாகவே கர்ணனை 6 பேர் கொன்று விட்டார்கள். செத்த பாம்பை அடித்து விட்டு நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன்ட்டு நீ ஏன்பா தனிப்பட்ட முறையில் பெருமை பேசுகிறேன்ட்டு. அதே மாதிரி தான் பாருங்க, ஏற்கனவே கர்ணனை 6 பேர் கொன்ற மாதிரி தான் இந்த டாஸ்மாக் வந்த வழியை வைத்து பார்க்கும் பொழுது யார் இதற்கு முதற் படிக்கட்டாக இருந்தாங்கன்ட்டு நம்ம பார்த்துடலாம்.
Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
பிரிட்டிஷ் இந்தியாவில் விடுதலை போராட்டம் தீவிரமடைந்த சமயத்தில் மகாத்மா காந்தி அவர்கள் கொள்கைகளில் மிக முக்கியமான கொள்கை இந்த மதுவிலக்கு கொள்கை என்பது. 1937ஆம் ஆண்டில் மதராஸ் மாகாண முதல்வராக இருந்த ராஜாஜி முதல் முறையாக அவரது சொந்த ஊரான சேலம் மாவட்டத்தில் மதுவிலக்கை கொண்டு வராரு. அதற்கு பிறகு சித்தூர், கடப்பா, வடார்காடு மாவட்டங்களில் இந்த மது விலக்கை விரிவுபடுத்துறாரு. அதைத் தொடர்ந்து ஓமந்தூரார் ராமசுவாமி, காமராஜர், பக்தவச்சலம், அறிஞர் அண்ணா இவர்கள் முதல்வராக ஆட்சி செய்த அந்த ஆட்சி காலத்தில் மது விலக்கை தளர்த்தாமல் கடைபிடித்து வந்தார்கள். ஆனால் இவர்கள் அனைவரது ஆட்சி காலத்தில் மதுவிலக்கை கடைபிடித்து வந்தாலும் கள்ளச்சாராயம் என்பது மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது. இந்த நிலையில் அறிஞர் அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் முதல்வராக பதவியேற்கிறார். கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்திலும் கடுமையாக மதுவிலக்கை கடைபிடித்து வந்தாலும், ஆனால் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது, அதன் மூலமாக ஏற்படுகின்ற மரணங்களை தடுப்பதற்கே தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய அளவுக்குண்டான நிதி பற்றாக்குறை உருவாகிறது. நிதி பற்றாக்குறையை சமாளிப்பதற்காக அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களுக்கு கலைஞர் கடிதம் எழுதுறாராம் நிதி கேட்டு. ஆனால் மத்திய அரசு கிட்ட இருந்து திட்டவட்டமா ஒரு பதில் வந்துதான், ஏற்கனவே தமிழ்நாட்டில் மதுவிலக்கு இருக்கு, அங்க தேவையான நிதியை நாங்க கொடுத்துட்டு இருக்கோம், இப்ப புதிதாக மதுவிலக்கு கொண்டு வரும் மாநிலங்களுக்கு மட்டும்தான் நிதி அளிக்க முடியும் என்று. சோ இந்த நிலையில் தான் வேறு வழி இல்லாமல் காய்ச்சுகின்ற கள்ளச்சாராயத்தை நிறுத்துவதற்கும் அதன் மூலமாக ஏற்படுகின்ற மரணங்களை தடுப்பதற்கும் முக்கியமாக நிதி நெருக்கடியை சமாளிப்பதற்கும் 1971ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் இருந்த மதுவிலக்கை கலைஞர் அவர்கள் தளர்த்துறாரு. சரியாக ஆகஸ்ட் 31ஆம் தேதி 1971ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் இருந்த மதுவிலக்கை தளர்த்தி கொண்டு வரப்பட்ட இந்த சாராய விற்பனையோட விலை நிர்ணயம் 1 லிட்டர் சாராயம் 10 ரூபாய் என்றும் 1 லிட்டர் கல்லு 1 ரூபாய் என்றும் விற்பனை செய்யப்பட்டது. சாரி ஃபார் the break, தடங்களுக்கு வருந்துகிறோம். இந்த இடத்துல கண்டிப்பா யாராவது பாஞ்சு போராண்ட வருவாங்க. ஏங்க இப்பதான் சொன்னீங்க கர்ணனை 6 பேர் ஏற்கனவே கொன்னுட்டாங்க, செத்த பாம்பை அடித்து விட்டு ஏன்பா பெருமை பேசுற, முதல் முறையாக தமிழ்நாட்டில் திமுக தான் இந்த டாஸ்மாக் கொண்டு வந்த மாதிரி பில்டப் பண்றீங்கன்னு சொல்லி. எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஆண்டாண்டு காலமாக பல முதல்வர்களால் கடைபிடித்து வந்த மதுவிலக்கை தளர்த்தியது கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்துல தானேன்னு கேட்பாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம யோசிச்சு பார்க்கணும். கலைஞருக்கு முன்பாக காமராஜர் அவர்கள் தமிழ்நாடு முதல்வராக இருந்த சமயத்திலேயே அவரது ஆட்சி காலத்திலேயே தமிழ்நாட்டில் அதிகப்படியாக பெருகி வந்த கள்ளச்சாராயம், இந்த கள்ளச்சாராயத்தை குறித்து காமராஜர் அவர்கள் வாழ்க்கை வரலாறு சம்பந்தப்பட்ட திரைப்படத்தில் காட்சிப்படுத்தியிருப்பாங்க பிரதானமாக. மேலும் மார்க்கை விட்டு வெளியே இருக்கிற வரைக்கும் 1008 பேசலாம், 1000 சவால் விடலாம், இப்படி பண்ணலாம், சேச்சா அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, இப்படி பண்ணிருக்கலாம். நான் மட்டும் அந்த சீட்ல தலைமை என்கின்ற பொறுப்புக்கு வந்துட்டேன்னா, நான் ஆட்சியில உட்கார்ந்தேன்னா அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்ட்டு 1008 பேசலாம். ஆனால் அந்த மார்க்குக்குள்ள வந்த பிறகு தலைமை என்கின்ற பொறுப்புல உட்காரும் போது தான் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்ய முடியாதுன்ற ஒரு நிலைமைக்கே வர முடியும். அந்த வகையில 1971ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் இருந்த மதுவிலக்கை தளர்த்தி மது விற்பனையை கொண்டு வந்த கலைஞர் அவர்கள் அரசை கூடவே இருந்த எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருந்த சமயத்திலேயே இந்த மது விற்பனையை தான் பாருங்க பிரதானமாக கையில் எடுத்து கலைஞர் அவர்களுக்கு எதிராக விமர்சனம் பண்ணாரு. ஆனா பாருங்க, அது போன வாரம் தலைமை என்கின்ற மார்க்கிலிருந்து வெளியே இருந்த போன வாரத்துல அதே போல விமர்சனம் பண்ணாரு மது விற்பனைக்கு எதிராக. அதே பாருங்க, தலைமை என்கின்ற பொறுப்புக்கு வந்த பிறகு எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்துல இந்த மது விற்பனை மது விலக்கு எந்த அளவுக்கு கடைபிடித்தார்னு நம்ம அடுத்து பார்ப்போம். இப்ப இந்த டாஸ்மாக் வந்த வழியில வந்துருவோம். 1971ஆம் ஆண்டில் கொண்டு வந்த இந்த மது விற்பனை மூலம் 1 லிட்டர் சாராயம் 10 ரூபாய், 1 லிட்டர் கல்லு 1 ரூபாய் என்றும் விலை நிர்ணயம் செய்து விற்கப்பட்ட அந்த ஆண்டில் அரசுக்கு வந்த வருவாய் என்பது 26 கோடி. ஆனால் தமிழ்நாட்டில் இருந்த மதுவிலக்கை தளர்த்திவிட்டு மது விற்பனையை கொண்டு வந்ததன் மூலமாக கலைஞர் அரசு கடுமையான விமர்சனத்தை சந்திக்க ஆரம்பிச்சது. வேற வழியே இல்லாம 1974ஆம் ஆண்டில் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை கொண்டு வராரு. அடுத்து இந்த இடத்துல தான் ட்விஸ்ட். தலைமை என்கின்ற மார்க்குக்கு உள்ள வெளியே, அது போன வாரம் இந்த வாரம்ன்ற கணக்கு. 1971ஆம் ஆண்டில் மதுவிலக்கை தளர்த்திய அதே கலைஞர் தான் பாருங்க 1974ல மீண்டும் மதுவிலக்கு கொண்டு வந்துறாரு. அது தொடர்கிறது, மதுவிலக்கு தொடர்கிறது. இந்த நிலையில் 1977ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாறுகிறது. எம்ஜிஆர் அவர்கள் அஇஅதிமுக தலைமையில் ஆட்சி அமைகிறது. எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக பதவிக்கு வந்த பிறகு இருக்கிற மதுவிலக்கு தொடர்கிறது. மேலும் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு உண்டான கடுமையான சட்டத்தை கொண்டு வராது, அமல்படுத்துறாரு. ஆனால் காய்ச்சுகின்ற கள்ளச்சாராயத்தையும் குடிக்கிற கள்ளச்சாராயத்தையும் தடுத்து நிறுத்தவே முடியல. கள்ளச்சாராயம் அதிகமா பெருக ஆரம்பிக்குதுங்களாம். சோ கள்ளச்சாராயம் மற்றும் குடிப்பவர்களை தடுப்பதற்கே அதிகப்படியான நேரங்கள் மற்றும் நிதி விரயமாக தொடங்குதுங்களாம். வேற வழியே இல்லாம கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கும் நிதி நெருக்கடியை சமாளிப்பதற்கும் எம்ஜிஆர் அவர்கள் அரசு இருந்த மதுவிலக்கை தளர்த்துறாரு, மது விற்பனையை கொண்டு வராரு. சரியாக 10 வருஷங்க, 1971, 81, 71ல மதுவிலக்கை தளர்த்திய கலைஞர் அரசு மீது கடுமையான விமர்சனத்தை வைத்த எம்ஜிஆர் அவர்கள் தலைமை என்கின்ற இடத்துக்கு வந்த பிறகு 10 ஆண்டுகள் கழித்து 1981ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் இருந்த மதுவிலக்கை எம்ஜிஆர் அவர்கள் எடுக்கிறார். ஏன் அப்படியே? அன்றைக்கு தலைமை என்கின்ற பொறுப்பில் இல்லாத போது மதுவிலக்கை தளர்த்திய கலைஞர் அரசு மீது வைத்த விமர்சனம், தமிழ்நாட்டு பெண்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் இதை போல அநியாயமான விஷயத்தை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருமே, இது உங்களுக்கு புரியாதான்னு கேட்ட அதே எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அமைத்த பிறகு 1981ல இருந்த மதுவிலக்கு எடுக்கிறாருங்க. இது எப்படின்னா மத்ததுக்கெல்லாம் எப்படிங்க இந்த மது விற்பனையை அப்கிரேட் பண்ணி கொண்டு போற அந்த தருணம் இன்றைக்கு ஆளுமை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட உருள்றார் இல்லைங்களா, ஐயோ தமிழ்நாட்டுல என்னையா மது விற்பனை இப்படி ஆறா ஓடுது அப்படின்னு சொல்லி அப்கிரேட் பண்ணி கொண்டு போறாங்க பாருங்க. எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்துல வெளிநாட்டு மது வகைகளை தயாரிப்பதற்கு 10 மது நிறுவனங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கிறாரு. அடுத்து இந்த இடம் தான் மிக மிக முக்கியமானது. டாஸ்மாக் என்கின்ற ஆணி வேற என்ட்ரி ஆகுது. 1983ஆம் ஆண்டில் தமிழ்நாடு முதல்வராக எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் பாருங்க, இந்திய நிறுவன சட்டம் 1956 கீழ் தமிழ்நாடு மாநில வாணிப கழகம் ஒன்று எம்ஜிஆர் அவர்களின் அரசால் உருவாக்கப்படுகிறது. தமிழ்நாடு மாநில வாணிப கழகம் என்று உருவாக்கப்பட்ட அதுதான் பாருங்க இன்றைக்கு இருக்கிற டாஸ்மாக். அந்த 1983ஆம் ஆண்டில் எம்ஜிஆர் அவர்கள் அரசால் கொண்டு வந்த தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் டாஸ்மாக் தான் பாருங்க மொத்த மது விற்பனை மற்றும் சில்லறை மது விற்பனையை கட்டுப்படுத்த தொடங்கியது. பிறகு எம்ஜிஆர் அவர்களின் மறைவுக்கு பிறகு 1989ஆம் ஆண்டில் தமிழ்நாடு முதல்வராக மீண்டும் கலைஞர் அவர்கள் பதவிக்கு வராரு. 1989ஆம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்த அந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாடு ஸ்பிரிட் கார்பரேஷன் ஒன்றை உருவாக்கி அதன் மூலமாக மலிவு விலை மது விற்பனையை அறிமுகப்படுத்துறாரு. அதன் மூலம் திமுக அரசுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் வருகின்றது. அது 1991ஆம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலிலும் அந்த விமர்சனம் எதிரொலித்தது. 1991ஆம் ஆண்டில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைகிறது. முதல்வராக ஜெயலலிதா அவர்கள் பதவிக்கு வராங்க. ஆட்சி பொறுப்பேற்ற ஜெயலலிதா அவர்கள் கலைஞர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட மலிவு விலை மது விற்பனையை தடை பண்றாங்க. ஆனால் அதே சமயத்தில் பார் வசதியுடன் கூடிய நிறைய மதுக்கடைகளை திறக்கிறாங்க. விஸ்கி, பிராண்டி, பியர் போன்ற மது வகை உற்பத்தி மற்றும் விற்பனை எதற்குமே பாருங்க தடை கிடையாது. தாராளமா இதை போன்ற மது வகைகளை விற்பனை செய்யலாம் என்கின்ற உத்தரவையும் வழங்குறாங்க. சோ இப்படி காலத்திற்கு ஏற்ப அந்தந்த சமயத்துல ஒவ்வொரு ஆட்சி மாறும்போது அவங்கவுங்க ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட மது வகைகளை பாருங்க தடை செய்வதும் புதிய புதிய மது வகைகளை அறிமுகம் செய்வதுமாக போயிருந்த இந்த சமயத்துல அதிமுக அரசு முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் புது யுக்தி ஒண்ணு கையாளுறாங்க. அதாவது பாருங்க, அந்த பித்தளை சொம்ப திருடி அதை வித்து பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிட்றத விட பேரிச்சம்பழத்தையே திருட வேண்டியதான்னு கேட்பாங்க இல்லைங்களா? டாஸ்மாக் மூலம் அரசாங்கம் மது உற்பத்தி பண்றாங்க. இந்த அரசாங்கம் மூலமாக மது விற்பனையை தனியாருக்கு ஏலம் விடுறோம். இந்த தனியார் ஏலம் எடுத்து மது விற்பனை செய்து அவங்க கிட்ட இருந்து வரி வருவாய் வாங்குவதை காட்டிலும் ஒட்டுமொத்தமா டைரக்டா இந்த மது விற்பனை அரசாங்கமே செய்தால் என்ன அப்படின்ற ஒரு யுக்தியை கொண்டு வந்து ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த அந்த ஆட்சி காலத்தில் தான் பாருங்க 2003ஆம் ஆண்டில் அரசாங்கமே டைரக்டாக டாஸ்மாக் மூலமாக மது விற்பனை செய்யப்படும் என்கின்ற ஒரு முறையை அறிமுகப்படுத்துறாங்க. இது எப்படி இருக்கு? இதை குறிப்பிட்டு தான் சொன்னோம். பித்தளை சொம்ப திருடி அதை வித்து பேச்சம்பழம் வாங்கி சாப்பிட்றத விட பேச்சம்பழத்தை டைரக்டா திருடலாம் இல்லையா அப்படின்ற ஒரு யுக்தியை கையாண்டு முதல் முறையாக பாருங்க தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு மூலமாக மது விற்பனை அறிமுகப்படுத்தியதே அதிமுக ஆட்சி காலத்தில் தான். சோ இந்த டாஸ்மாக் மது விற்பனை, சாராயம், சாராய அமைச்சர் ஆறா ஓடுறது அப்படி இப்படின்னு சொல்ற எல்லாருமே பாருங்க இந்த டாஸ்மாக் பின்னணியில் சம்பந்தியும் சம்பந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஒரு மட்ட கணக்காகத்தான் இருந்து கொண்டு ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் ஓனான பார்த்து முதுகு போனாலும் ஒட்டகம் சொல்ற கதையாக சொல்லுங்கிறாங்க. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கட்டி வச்சு பார்க்கும்பொழுது இந்த டாஸ்மாக் என்கின்ற முதற் படிக்கட்டை யார் தொடங்கியதுங்க? அதை குறிப்பிட்டு தான் சொன்னோம். புராணத்துல கர்ணனை 6 பேர் ஏற்கனவே அர்ஜுனனுக்கு முன்பாகவே கொன்று விட்டார்கள். செத்த பாம்பை அடித்து விட்டு நீ ஏன்பா பெருமை பேசியன்னு கிருஷ்ணன் சொன்ன அந்த வசனத்தை ஞாபகப்படுத்தணும். இந்த டாஸ்மாக் என்கின்ற ஒரு நிறுவனத்தை முதல் முதலாக தொடங்கியதே அதிமுக ஆட்சி எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் அந்த டாஸ்மாக் மூலமாக மது விற்பனையை ஒட்டுமொத்தமா அரசே பாருங்க விற்பனை செய்கின்ற அந்த முறையை கொண்டு வந்தது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி இருந்த காலத்துல. சோ இப்படி தமிழ்நாட்டுல டாஸ்மாக் மூலமா அந்தந்த காலத்துல அவங்கவுங்க ஆட்சியில இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா அப்கிரேட் பண்ணி கொண்டு வந்துட்டு ஒட்டுமொத்தமாகவே எல்லாமே திமுகவால் தான். அதுவும் பாருங்க, இப்ப இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீது ஒட்டுமொத்த பழியை வைத்தால் எப்படிங்க இந்த மது விற்பனை மும்முரமா நடக்குது அப்படின்னு இன்றைக்கு உருளுகின்ற எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் முதல்வராக இருந்தார் இல்லைங்களா? ஆட்சி அதிகாரம் அவர் கையில் தானே இருந்தது. ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொண்டு வந்திருக்க வேண்டியதானே? இருக்கிற மதுக்கடைகள் எல்லாத்தையும் இழுத்து மூடிவிட்டு ஏன் கொரோனா சமயத்துல கூட பாருங்க வேமா சூசோ இல்லாம ஈவு இறக்கம் இல்லாம மதுக்கடையை ஜோரா தந்து வச்சு விற்பனை பண்ணியிருந்தாருங்க.
அதையும் ஞாபகப்படுத்துங்க, எடுத்து சொல்லுங்க. அரசாங்கமே சாராயம் விற்கிறாங்க சாராயம் விற்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இதுக்காக லாபத்துக்காகன்னு சொல்லி அரசாங்கம் சாராயம் விற்பனை செய்யவில்லை என்றாலும் இந்த சாராய விற்பனையை, மது விற்பனை, உங்க சாராயம் சாராயம் சொல்றதால நம்ம சாராயம்னு குறிப்பிடுறோம். இந்த மது விற்பனையை தனியார்கள் கிட்ட கொடுத்தாலும் பாருங்க, அரசுக்கு வருகின்ற இந்த வரி வருவாய் என்பது அது கண்டிப்பாக வரும். இந்த மது விற்பனையை பொறுத்த வரைக்கும் பாருங்க, வரி வருவாய் ஒன்று, லாப வருவாய் அடுத்து. லாப வருவாய் இல்லாவிட்டாலும் வரி வருவாய் என்பது அரசாங்கத்துக்கு கண்டிப்பாக தனியார் மது விற்பனை செய்தாலும் வரும். உதாரணத்துக்கு எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருந்த அந்த ஆட்சி காலம் 2017 குறிப்பிட்டு சொல்லாம 2017ஆம் ஆண்டில் இந்த டாஸ்மாக் மது விற்பனை மூலமாக அரசுக்கு வந்த வரி வருவாய் என்பது 14,574 கோடி. லாப வருவாய் என்பது வெறும் 25 கோடி. சோ அரசாங்கம் மது விற்பனை செய்யாமல் தனியார் விற்பனை செய்தாலும் அரசுக்கு வருகின்ற இந்த 14,574 கோடி ரூபாய் வருகின்ற வரி வருவாய் கண்டிப்பாக வரும். தமிழ்நாட்டில் சாராயம் ஆறு போல் ஓடுகிறது, ஆறு போல் ஓடுகிறது, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு. கள்ளச்சாராயம் ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயம் ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இப்போ ஒரு மாநில தலைவராக இல்ல, மாநில தலைவராக இருக்கும்போது உருண்டுதார் இல்லைங்களா? இந்த உருள்றது கூட ஏன் அவ்வளவு நேரம் காத்திருந்து உருளுங்க? தமிழ்நாட்டில் 4 வருஷம் பிஸ்கே ஜேபி கட்சியும் அதிமுக கட்சியும் கூட்டணி ஆட்சியில் இருந்தாங்க இல்லைங்களா? இருந்த அந்த சமயத்திலே தமிழ்நாட்டில் மதுக்கடையில் இழுத்து மூடி மதுவிலக்கு கொண்டு வந்திருக்க வேண்டியதானே, ஏன் கொண்டு வரல? திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு செந்தில் பாலாஜி சாராய அமைச்சர் என்று சொன்னால், அப்ப அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த தங்கமணியும் நத்தம் விஸ்வநாதனும் யாருங்க? என்ன அமைச்சர்? சாம்பிராணியும் சந்தனமும் விற்கிற அமைச்சரா? அதையும் சொல்லணும் இல்லைங்களா? ஏன் இதே சாராயம் ஆறு போல ஓடுற அந்த சாராய விற்பனையோட 14 ஆண்டு கால வருமானம், இது 2021 திமுக ஆட்சி அமைந்த பிறகு சொல்லலைங்க இந்த கணக்கு 14 வருஷம்ன்றது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக சுமார் 14 ஆண்டு கால டாஸ்மாக் வருமானம் என்பது 2,83,000 கோடி. இந்த 2,83,000 கோடி வருஷத்துக்கு வருஷம் மது விற்பனையின் மூலமாக ஏறுகின்ற தொகை 2017 14,574 கோடியாக இருந்தது. இதே பாருங்க, 2020 33,811 கோடியாக உயர்கிறது. அப்ப வருஷத்துக்கு வருஷம் விற்பனை அதிகரித்து 14 வருஷத்துல 2,83,000 கோடி என்பது எதன் மூலமாக விற்று வந்தது? மது விற்பனையா, சாராய விற்பனையா, இல்ல சாம்பிராணி விற்பனையா, இல்ல சந்தன விற்பனையா, ஊதுபத்தி விற்பனையா? சொல்லணும் இல்லைங்களா? பனையூர் பண்ணையார் தான் பாருங்க நேற்றைக்கு ஆரம்பிச்சார் கட்சி. அரசியல்ல அவருக்கு A to Z ஆனா ஆவனா எதுவுமே தெரியாது. எதுக்காகவோ தமிழ்நாட்டில் அவர் கட்சி ஆரம்பிச்சு எதுக்கோ உண்டு இருக்காரு அவரது ரசிகர்களை வைத்து. ஆனால் அதிமுக பல ஆண்டு காலமாக தலைமை பொறுப்பில் இருந்து ஆட்சியில் இருந்த கட்சி தானே. அவங்களோட ஆட்சி காலத்தில் மது விற்பனையை டாஸ்மாக் மூலமா பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருந்து மது விற்பனையை குறித்து இன்றைக்கு ஆளுமை அவர்கள் பேசுறதான் பாருங்க ரொம்ப பெரிய காமெடியா இருக்கு. அதை விட ஒரு பெரிய கொடுமையான காமெடி என்னவென்றால், 2003ஆம் ஆண்டில் தான் ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் முதல் முறையாக அரசு மூலமாகவே இந்த மது விற்பனையை செய்ய தொடங்குறாங்க டாஸ்மாக் மூலமாக. சோ 2003ஆம் ஆண்டு முதல் முறையாக ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட அரசு மூலமாக மது விற்பனை 2003ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரை, திமுக ஆட்சி காலத்திற்கு பிறகு நாங்கள் கணக்கு போடலங்க, 2021ஆம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட 2003 to 21 18 வருஷம். இந்த 18 வருஷ காலத்துல 13 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி.
ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா.
இது எல்லாத்த விட பாருங்க, தமிழ்நாட்டில் பிஸ்கெட் ஜேபி கட்சியில இருந்து நேற்று ஆரம்பித்த டிவிகே கட்சி வரைக்கும் மதுவிலக்கு மதுவிலக்குன்னு உருள்றாங்க இல்லைங்களா? இந்த மதுவிலக்கு என்பது தமிழ்நாட்டில் சாத்தியமா? அது குறித்து நாளைக்கு பாருங்க, நம்ம வேற ஒரு காணொலி பார்க்க போறோம் விரிவாக. இன்றைக்கு பனையூர் பண்ணையார் ஆட்சி அமைத்த பிறகுதான் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொண்டு வரார், அவரை தான் நாங்கள் நம்பினுக்கிறோம்னு சொல்ற இந்த பனையூர் பண்ணையார் பாருங்க, சினிமாவில் குடிக்கிறதே மிகப்பெரிய தொழிலாக வச்சுருக்கிறது. மாஸ்டர் திரைப்படம் முழுக்க பாருங்க, அவர் குடிகார கேரக்டர் தான் வந்திருப்பாரு. ஷாம்பெயினை திறக்கட்டுமா பார்ட்டி ஆரம்பிக்கட்டுமான்ட்டு இவர் தான் பாருங்க பாடி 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 சினிமாவில் தான் அதிகப்படியாக மதுவை ப்ரமோட் பண்றாங்க, குடிப்பவர்களை அதிகப்படியாக உருவாக்குறாங்க ஃபேஷன் அப்படின்ற பேர்ல. இன்றைக்கு பாருங்க, கட்சி ஆரம்பித்து அவர் மூலமாகத்தான் தமிழ்நாட்டில் இந்த மதுவிலக்கு மூலமா விடிவெள்ளி பிறக்க போகுது அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பில்டப் பண்றாங்க. ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி அது போய் விழுமா கணீர் பானையில துள்ளி அப்படின்ற ஒரு வகையில நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து முக்கியமா பாருங்க, இந்த டாஸ்மாக் வந்த வழியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களையும், நாங்க பாருங்க வரலாற்று ரீதியாக ஏதாவது தவறான தகவல்களை பதிவு பண்ணியிருந்தா அதையும் சேர்த்து உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட் வாயிலாக தெரியப்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.